வணக்கம். இன்றைய செய்திகள். கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு பேச்சுரிமைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக எக்ஸ் சமூக வலைதள நிர்வாகம் அறிவித்துள்ளது. எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இருந்து குறிப்பிட்ட சில கணக்குகள் மற்றும் பதிவுகளை முடக்குமாறு அந்நிறுவனத்திற்கு மத்திய அரசு அறிவுறுத்தி இருந்தது. இதை எதிர்த்து எக்ஸ் சமூக வலைதளம் சார்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் தொடர்ச்சியாக முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் அவர்களின் பதவி தானாகவே பறிபோகும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதாவை ஆராய்வதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் சேரலாமா வேண்டாமா என காங்கிரஸில் குழப்பம் நீடிப்பதாக கூறப்படுகிறது. டெல்லியில் தனியார் கல்வி நிறுவனத்தில் படிக்கும் மாணவியருக்கு பாலியல் தொல்லையளித்த புகாரில் கைதான சாமியார் சைத்தன்யானந்த சரஸ்வதி கைதாவதில் இருந்து தப்பிக்க பல்வேறு ஹோட்டல்களில் மாறி மாறி தங்கியதும் ஆசிரமங்களில் தஞ்சமடைந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை அக்டோபர் ஒன்றாம் தேதி வெளியிடுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயதசமி அன்று நிறுவப்பட்ட ஆர் எஸ் எஸ் வரும் வியாழக்கிழமை அக்டோபர் இரண்டாம் தேதி நூறு ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. மத்திய அரசும் மாநில அரசுகளும் கைகோர்த்து செல்லும் போது அனைத்து விஷயங்களும் சாத்தியமாகும். அப்போது சாத்தியமற்ற விஷயங்கள் கூட சாத்தியமாகும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக காங்கிரஸ் அளித்த புகாரின் அடிப்படையில் பாஜக நிர்வாகி பிரிண்டு மகாதேவன் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ராகுல்காந்தியின் மார்பில் தோட்டாக்கள் பாயும் என தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் பிரிந்து மகாதேவன் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய நிலையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா பூட்டான் இடையே நான்காயிரம் கோடி ரூபாயில் எண்பத்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதைகள் அமைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. பூட்டானின் சம்ச்சி, ஜிலிபு நகரங்கள் முறையே அஸ்ஸாமின் கோக்ரஜார், மேற்கு வங்கத்தின் பனார்கத் நகரங்களுடன் ரயில் வழித்தடம் மூலம் இணைக்கப்படவுள்ளன. எத்தனால் கலந்த பெட்ரோலுக்கு எதிராக திட்டமிட்டு வதந்தி பரப்பப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். சாலை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கார், பேருந்து, லாரி உட்பட அனைத்து மின்சார வாகனங்களிலும் செயற்கை ஒலி எச்சரிக்கை அமைப்பு இடம்பெறுவதை அடுத்த ஆண்டு முதல் கட்டாயமாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதே நேரம் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு உற்பத்தி செய்யப்படும் புதிய மாடல் மின்சார வாகனங்களில் இந்த செயற்கை ஒலி அமைப்பு பொருத்தப்படுவது கட்டாயமாக்கப்படவுள்ளது.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக கேரள சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தற்போது பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் எரிபொருள் நிறுவனங்களுக்கு பதிலாக வேறு நிறுவனத்திடம் இருந்து மிக எளிதாக சிலிண்டர் பெறுவதை உறுதி செய்ய புதிய வசதி அறிமுகமாக உள்ளது. கைபேசி எண்ணை ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு சுலபமாக மாற்றிக்கொள்வதைப் போல் இந்த வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச எல்லையில் செயற்கை நுண்ணறிவு, புவியியல் தகவல் அமைப்பு ஆகிய நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய கட்டுப்பாட்டு மையம் எல்லை பாதுகாப்பு படை தலைமையகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தை பி எஸ் எஃப் தலைமை இயக்குநர் தல்ஜித் சிங் சௌத்ரி திறந்து வைத்துள்ளார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகளுடன் இந்தியா பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வருகிறது என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மால்டோவாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரஷ்ய ஆதரவு கட்சிகள் தோல்வியடைந்தன. மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவான ஆக்ஷன் அண்ட் சாலிடாரிட்டி கட்சி பெரும்பான்மை வாக்குகளுடன் வெற்றி பெற்றுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.